Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய தமிழ் புத்தகத்திலேருந்து 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் 1, அதில் உள்ள எல்லா இதுலேயும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பழைய தமிழ் புக்கு படிக்கலைன்னா இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிற கொஸ்டினை எழுதி வச்சு படிங்க. இன்கேஸ் எல்லோரும் படிச்சிருந்தீங்கன்னா இந்தந்த கொஸ்டின் நமக்கு தெரியுதா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு இயல் 1ல் ஃபஸ்ட்டு திருவருட்பா. திருவருட்பாவை எழுதியது யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ராமலிங்க அடிகளார். இல்லாட்டி கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என்னும் பாடலை எழுதியது யாருன்னு கேட்டாலும் ராமலிங்க அடிகளார் தான். ஓகேங்களா? அடுத்து ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்னன்னு கேட்டால் திருவருட்பிரகாச வள்ளலார். ஓகேங்களா? வள்ளலார்னு சொல்லுவாங்க. இவர் எங்கு பிறந்தார்னு கேட்டால் மாவட்டம் கேட்டால் கடலூர் மாவட்டம், ஊருன்னு கேட்டால் மருதூரில் பிறந்தார். இவங்களோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமையா சின்னம்மையார். இவர் எழுதிய நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். இவர் எழுதின எல்லா நூல்களையும் தொகுத்திருக்காங்க. என்ன பேர்லன்னு பார்த்தீங்கன்னா திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பில் தொகுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் முக்கியமானது சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியது யாருன்னு அடிக்கடி கேட்பாங்க. ராமலிங்க அடிகளார் கொடுத்துருக்கலாம், இல்லை வள்ளலார் கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? எதுனாலும் ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 3 முக்கியமான தொடங்கி வச்சுருப்பாரு, அதை நல்லா பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக என்ன தொடங்கினார்னு பார்த்தீங்கன்னா சமரச சன்மார்க்க சங்கத்தை தொடங்கினார். ஓகேங்களா? அடுத்து பசி துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க என்ன தொடங்கினார்னு பார்த்தீங்கன்னா அறச்சாலைகளை, ஓகேங்களா, அமைத்தார். பசிக்கு அறச்சாலை, மத நல்லிணக்கத்திற்கு சமரச சன்மார்க்கம். அறிவு நெறி விளங்க என்ன தொடங்கினார்னு பார்த்தீங்கன்னா ஞான சபை. அவனுக்கு ஞானம் இருக்குது, அறிவுனா ஞானம்னு சொல்லணும்ல, அப்போ ஞான சபையை தொடங்கியிருக்காரு. ஓகேங்களா? இந்த 3 தான் அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டால் வள்ளலார் தான். ஓகேங்களா? சத்திய தர்மசாலையை எங்கு தொடங்கினார்னு கேட்டாங்கன்னா வடலூரில். ஓகேங்களா? அப்புறம் இவர் வாழ்ந்த காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 5/10/1823லேருந்து 30/1/1874 வரைக்கும். ஓகேங்களா? நம்ம இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் டக்குன்னு அப்படியே பார்த்துக்கோங்க. இல்லை இது யாரும் பழைய புக்கு படிக்கலாட்டி இதை பாயிண்டாக எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது திருக்குறள். திருக்குறளில் இந்த பொருளெல்லாம் ஓரளவு அப்படியே லைட்டாக வாசித்து விட்டுக்கோங்க. அப்புறம் மெயினாக என்ன மாதிரி கேட்க வாய்ப்பு உண்டுன்னா திருக்குறளை இயற்றியது யாருன்னு பார்த்தா திருவள்ளுவர், அது நல்லா தெரியும். இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிமு 31. ஓகேங்களா? அப்புறம் திருவள்ளுவரை என்னென்ன பேர் கொண்டு வேறு பேர்கள் என்னென்னு கேட்டாங்கன்னா சென்னா போதகர், தெய்வப்புலவர், நாயனார், இதெல்லாம் அவரோட வேறு பெயர்கள். ஓகேங்களா? அப்புறம் திருக்குறள் எத்தனை பிரிவுகளை கொண்டதுன்னு கேட்டிங்கன்னா முப்பெரும் பிரிவுகள். அந்த பிரிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஓகேங்களா? திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்கள் எத்தனைன்னு பார்த்தா 133 அதிகாரம். ஒவ்வொரு அதிகாரத்துக்கு எத்தனை பாடல்னு கேட்டால் 10 குறட்பா. ஓகேங்களா? அப்போ 1330 குறட்பா இருக்குது. ஓகேங்களா? இந்நூல் எதுக்கு கீழே வரும்னு பார்த்தீங்கன்னா 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? இதை எப்படி அழைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பால்னு சொல்கிறாங்க, பொதுமறைன்னு சொல்கிறாங்க, தமிழ் மறைன்னு சொல்கிறாங்க, இப்படி பல பேர் அழைக்கிறாங்க. திருக்குறள் வந்து உலக பொதுமுறைன்னு போற்றுறாங்க. ஓகேங்களா? உலக பொதுமுறை என போற்றப்படும் நூல் எதுன்னு கேட்டால் திருக்குறள். ஓகேங்களா? அடுத்து திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பாக என்ன ஆண்டு நடந்துக்கிட்டு இருக்கு அதோட 31 கூட்டிக்கிடுவாங்க, அதே திருவள்ளுவர் ஆண்டு. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள், 2013ன்னு கொடுத்துருக்காங்க. அதோட 31 கூட்டினோம்னா 2044 தான் திருவள்ளுவர் ஆண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 2024, இதோட 31 கூட்டுனீங்கன்னா 5 5 2055 தான் திருவள்ளுவர் ஆண்டு. ஓகேங்களா? அடுத்தது தாத்தா உ.வே. சாமிநாதர் அவரை பற்றி பார்க்க போகிறோம். இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியை வந்து பதிச்சிருக்காரு. அதில் எத்தனை பூக்கள் பூப்பெயர் இருந்துச்சுன்னு அடிக்கடி கேட்பாங்க. ஓகேங்களா? 99 வகையான பூப்பெயர் இருந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள், இது வந்து கொஸ்டின் கேட்கலாம், பொறுத்துகளையும் கேட்கலாம், இல்லாட்டி டைரெக்டாகவும் கேட்கலாம். கீழ்த்திசை சுவடி நூலகம் எங்கே இருக்குன்னு பார்த்தா சென்னை தான். அரசு ஆவண காப்பகங்கள் எங்கன்னா சென்னை தான். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கன்னு பார்த்தா சென்னை தான். சரஸ்வதி நூலகம் எங்கன்னு பார்த்தா தஞ்சாவூர். ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது குறிஞ்சிப்பாட்டு, இது என்னென்னா 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இதோட ஆசிரியர் யாருன்னா கபிலர். ஓகேங்களா? இப்போ உவேசா அவர்கள் எங்கே பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் என்னென்னா வேங்கட ரத்தினம். இவரோட ஆசிரியர் யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். ஓகேங்களா? அவர் ஆசிரியர் இவருக்கு வைத்த பேர் என்னன்னா சாமிநாதன். ஓகேங்களா? அதைத்தான் அவங்க உத்தமதானபுரம் அவர் பிறந்த ஊர். வேங்கட சுப்பு, வேங்கட சுப்புங்கிறது அவங்க அப்பா பேர். வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன், அதான் உ.வே.சா. உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் அழைக்கிறாங்க. ஓகேங்களா? இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 19/2/1855 பிறந்திருக்காரு.
28/4/1942 இயற்கை எழுதிட்டார். ஓகேங்களா? இவர் தம் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதியிருக்காரு. இது கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. எந்த இதழ்னு கேட்டால் ஆனந்த விகடன். என்ன நூலாக வெளியிட்டாங்கன்னா என் சரிதம் அப்படிங்கிற இதில் ஒரு நூலாக வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் இவர் பேரில் பார்த்தீங்கன்னா 1942 டாக்டர் உவேசா நூல் நிலையம், அதாவது இன்னைக்குள்ள சென்னையில் உள்ள பெசநகரில் அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? இவருடைய தமிழ் பணியை யார் யார் பாராட்டியிருக்காங்கன்னா ஜியு போப்பும் ஜூலியல் வின்சனும். ஓகேங்களா? ஜூலியல் வின்சனும் ஜியு போப்பும் இவர் தமிழ் பணியை பாராட்டின அறிஞர்கள். யாருன்னு கேட்டால் இவங்க ரெண்டு பேர்த்த சொல்லுங்கள். நடுவண் அரசு இவரை பாராட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2006ஆம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. வேற அடுத்து கடைசி வரை நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு கதை துணைப்பாட பகுதியில் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கன்னு பார்ப்போம். ஓகேங்களா? சடகோவோட முழு பெயர் என்னன்னு கேட்பாங்க. சடகோ சசாக்கி. ஓகேங்களா? இந்த பெண் வந்து எந்த நாட்டு சிறுமின்னு கேட்டால் ஜப்பான் நாட்டு சிறுமி. ஓகேங்களா? இந்த ஹிரோஷிமா நாகசாகியில் குண்டு போட்டதுனால இந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 11 வயதிலேயே புற்றுநோய் பாதிக்கப்பட்டிருக்கும். எத்தனை வயதுன்னு கூட கேட்பாங்க. 11 வயதில் புற்றுநோய் பாதிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஜப்பானியர் வணங்கும் பறவை எதுன்னு பார்த்தா கொக்கு. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமானது, கொக்கு. புற்றுநோய் பாதிக்கிறதுனால அவங்க ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, நீங்கள் கொக்கு செஞ்சேன்னா நீ வந்து உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னோடனே சடகோ நம்பிக்கையாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் ஒரு நாளைக்கு எத்தனை கொக்கு செய்வாங்கன்னா 20 கொக்குகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. போக போக ஒரு கொக்கு கூட செய்ய முடியல. ஓகேங்களா? அப்படி இருந்தப்போ எப்போ இறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 25, 1955 சடகோ இறந்துட்டாங்க. ஓகேங்களா? அவங்க இறக்கும்போது எத்தனை கொக்கு செஞ்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 644 கொக்குகள் செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? எத்தனை 1000 கொக்கு செய்யணும், அதுக்கு 644 கொக்கு இந்த பொண்ணு செஞ்சிருச்சு. ஓகேங்களா? செயலே இறந்துட்டாங்க. ரெண்டாவது இது ஒன்று முக்கியமானது. காகிதத்தில் உருவகம் செய்யும் கலையை வந்து ஜப்பானியர்கள் என்ன அழைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓரிகாமி. ஓகேங்களா? இது கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு, ஓரிகாமி. அப்போ 1000க்கு 1000 கொக்கு செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க. 1000 கொக்கில் பார்த்தீங்கன்னா அந்த சடகோ எவ்வளோ செஞ்சுருப்பாங்கன்னா 600 44 கொக்கு அவங்க செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? 644. மிச்சம் வந்து பார்த்திங்கன்னா 356 அவங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து செஞ்சு அவங்க இறந்த இடத்துல வைப்பாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த சடகோங்களோட அந்த நம்பிக்கையை பாராட்டி பார்த்தீங்கன்னா ஹிரோஷிமா நகர மையத்தில் அவங்களுக்கு நினைவாலயம் கட்டியிருக்காங்க. அதுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா குழந்தைகள் அமைதி நினைவாலயம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அங்கே என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது உலகம் அமைதி வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கள் கதறல், இது எங்கள் வேண்டுகோள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் குப்தா. எழுதியவர் வந்து அரவிந்த் குப்தா. அதோட பேர், நூலோட பேர் என்னன்னா 10 லிட்டில் ஃபிங்கர்ஸ். ஓகேங்களா? இதுவே கொஸ்டினாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது அவ்வளோதான், இயல் ஒன்று முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க. ஓகேங்களா? இயல் ஒன்று முடிஞ்சிச்சு. அடுத்த நெக்ஸ்ட்டு இயல் 2ல் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஓகேங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கன்னு. ஓகேங்களா? இயல் ஒன்றில் அவ்வளோதாங்க கேட்க வாய்ப்புண்டு. நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணி எல்லாம் வச்சுக்கோங்க. படித்தவங்க ரீகால் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.